வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் அங்கே இருக்குது.
ஹலோ,
வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ, சொல்லுங்கம்மா.
வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க.
சரிங்க சரிங்கம்மா.
இப்போ கிட்டத்தட்ட வந்து ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷம் ஆச்சுங்க.
பார்த்துக்கலாமா மாப்பிள்ளைங்களா?
அந்த பதினாறு வருஷம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க.
என்ன ஊருங்கம்மா?
எல்லாம் சுவிச்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க.
சின்னமனூருங்களா? சரி சரிங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கம்மா. பேச அம்மாங்களா அக்காங்களா? அம்மாங்களா? ம், சரிங்கம்மா, பார்த்துக்கலாங்கம்மா. மாப்பிள்ளையோட ஃபோட்டோ ஜாதகம் மட்டும் போட்டு விட்றீங்களா அந்த நம்பருக்கு?
இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க.
ஆமாங்கம்மா, போட்டுட்டோம்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாங்க.
இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்துட்டுனா நீங்கள் வீட்டில் இருந்தே மணிக்கே பார்த்துக்கலாமுங்க.
சரி சரி, சொல்லுங்கம்மா.
இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்துகிட்டு இருக்குதுங்க. அது இல்லாமல் திருப்பூருங்க, பல்லடம், அவினாசிங்க, அதே மாதிரி கோபி, சத்தியமங்கலமுங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, குடிமங்கலமுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறைங்க, அதே மாதிரி இங்கிட்டு தாராபுரம், ஒட்டன்சத்திரம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்துமே, குறிப்பாக இந்த ஊர் பேர் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊரில் இருந்துமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விட்றாங்க.
ஓ, சரி சரிங்கம்மா. ஓ, ஓகே ஓகேங்கம்மா. ஓ, சரி சரிங்கம்மா, சரிங்க. பார்த்து பார்த்துக்கலாம்மா பார்த்துக்கலாம்மா. மாப்பிள்ளை ஃபோட்டோ ஜாதகம் போடுங்க, நான் உடனே சூப்பராக பார்த்துக்கலாம். இந்த நம்பர் பேசுகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர்
அவங்களும் நிறைய சுபகாரியங்கள் முடிச்சுக்கிறாங்க அவங்களாம்.
இந்த நம்பர் பேசிட்டு இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப். இந்த நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ போடுங்க, நான் செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிக்கிறேன்.
அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
ஆ சரி, ஃபோட்டோ சொல்கிறீங்களா? ஆ ஆ, சரி சரி சரி. மாப்பிள்ளை பேருங்கம்மா?
உங்களோட திருமணத்தை நீங்களாவே முடிச்சுக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுக்கு பொறுத்த வருது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொறுத்த வருது, இந்த ராசிக்கு இந்த ராசி பொறுத்த வருது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களாவே கான்டாக்ட் பண்ணி, அதிலே ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே பேசி உங்களோட திருமண வாழ்க்கையை நீங்களாவே முடிவு பண்ணிக்கலாமுங்க.
சரிங்கம்மா, சரிங்க, ஃபோட்டோ நான் செக் பண்ணிக்கிறேன். ஆ ஆ, சரி சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய கண்ணு கணக்கு என்ன சொல்கிறதுங்க, நிறைய கல்யாணம் முடிஞ்சிருக்குது. அந்த ஆண்டவன் அருளால், அந்த முருகப்பெருமான் அருளால் நிறைய திருமணங்கள் முடிஞ்சு நிறைய சுவிட்சமாக இருக்காங்க. இப்போ நீங்கள் விஐபியாக இருக்கீங்க விஐபியாக இருக்கீங்கன்னா அந்த விஐபிக்கு தகுந்த மாதிரியே ஜாதகம் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க பசங்க ஜாதகமும், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டரு ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம் நிறையா இருக்குதுங்க. அதே மாதிரி விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பசங்கள்லாம் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் அக்ரியில் படித்தவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா அந்த ஆண்டவன் அருளால் அந்த முருகன் அருளால் அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கணுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து பதினாறு வருஷம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்குன்னா, அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
போதுமே போதுமே. நம்பர் சொல்லுங்கள் என்னோட.
உங்களுக்கு ஃபோன் நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கான்செப்டில் இருக்கீங்க, உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்க, நீங்கள் எந்த கான்செப்டில் இருக்கோ அந்த கான்செப்ட் நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரியே பார்த்துக்கலாம். நம்ம வசதி கூட இருக்கும், நம்ம வசதி கம்மியாக இருக்கும்லாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க.
சொல்லட்டுங்களா? Nine three four three
நீங்கள் எந்த கான்செப்டில் இருக்க, நம்ம வசதி கூட இருக்குன்னா அதுலேயே எடுத்துக்கலாம், வசதி கம்மியாக இருக்குன்னா அதுலேயே எடுத்துக்கலாம்.
nine three four three nine three four
அந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்ம கைவசம் நிறையா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போ இருக்கிற இப்போ ப்ராப்பர்ட்டியை வச்சு சொல்லுவாங்க, நூறு கோடிம்பாங்க, ஐம்பது கோடிம்பாங்க, இரநூறு கோடிம்பாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம்லாம் விஐபி ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறைய வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாம். விஐபி இதில் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு போட்டீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடித்து பாருங்கள். என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்திருக்குங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சுன்னு யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கணுங்க. அதையும் பாருங்கள். உங்களுக்கு பார்த்து நம்பிக்கை இருந்தால் எனக்கு நீ கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கை தாங்க உங்களுக்கு இதுங்க. நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு திருமணத்தை முடிச்சுக்காமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் நிறைய அந்த ஆண்டவனால நிறைய அனுப்பிச்சி விட்ருக்கனால உங்கள் பொண்ணுகளுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும். அந்த முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அந்த ஆண்டவன் அருளாலும் அந்த சிவன் அருளாலும் நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. மறக்காமல் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அதேமாதிரி எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்டில் வீட்டில் அப்பா அம்மாவை வச்சு பார்த்துங்க. அப்பா அம்மாவுக்கு மீறி எந்த தெய்வம் இல்லைன்னு சொன்ன மாதிரிங்க. அப்பா அம்மா தான் நம்ம கடவுள். அவங்க இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம். நீங்கள் எவ்வளோ தூரம் அப்பா அம்மாவை நேசிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எல்லாமே செ செ செழிப்புடன் நீங்கள் இருப்பீங்க தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அப்பா அம்மா எவ்வளோ தூரம் நம்ம நேசிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம தொழில் சிறக்குங்க. அதே மாதிரி விவசாயம் செழிக்கும். அதே மாதிரி நம்ம குழந்தை தாய் இது நம்ம குழந்தைகளும் படித்து அவங்க ஒரு டாக்டராக ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். நம்ம தாய் தகப்பனை எவ்வளோ தூரம் வணங்குறோம் அவ்வளோ தூரம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட வேண்டியது உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க ஒட்டன்சத்திரம்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.